அப்படி நான் பேசும்போது தோட்டத்தை பற்றியும் அதனுடைய இதை பற்றியும் இன்னைக்கு பெரிய பெரிய ஆராய்ச்சியெல்லாம் R&D PND விவசாயத்துறைகள்லாம் நடத்துகிறாங்க. ஆனால் யாருமே ஃபீல்டில் வந்து செஞ்சு காட்டினதா எனக்கு தெரியல. அண்ணன் தோட்டம் சிவா அவர்கள் மட்டும்தான் அப்படி ஒரு நிலையை நமக்கு மாற்றி நேரடியாக விவசாயத்தினா என்ன, எப்படி இருக்கும், எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத நமக்கு சொல்லி காட்டி பண்ணார். அவருக்காக நான் சென்ற வாரம் அந்தமான் போயிருந்தேன். எல்லாருக்கும் மகுடம் சூட்டுவாங்க. நான் வந்து என்னுடைய மாணவர்கள் சார்பாக அண்ணன் தோட்டம் சிவா அவர்களுக்காக அந்தமான்ல இருந்து ஒரு மகுடத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்கள் அனைவரின் சார்பாக இதை நான் சூட்டுகிறேன். ஏன்னு கேட்டால் விவசாயி வேலை செய்யும் போது தலையில தொப்பி தலப்பா கட்டுவாங்க. ஆனால் அண்ணனை பார்த்தீங்கன்னா அது எதுவுமே பண்ணாமல் அவர் பாட்டு வெயில் மழைன்னு செய்யாமல் நாள் முழுக்க செஞ்சுட்டே இருக்காரு. வியட்நாம், அந்தமான், இது மாதிரி இடங்கள்லாம் இந்த தொப்பியை அவங்க தலையில போட்டு தான் விவசாயம் பண்றாங்க. அண்ணனுக்காக உங்கள் அனைவரின் சார்பாகவும் இந்த தொப்பியை அன்பு பரிசாக வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவருடைய பணி இன்னும் சிறக்கணும், அவர் நிறைய விஷயங்களை நம்ம கொடுக்கணுன்றதை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.